தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024 முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு, மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது 1 மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பல தரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் இருந்தாரு. இப்போ தனிச்சையா பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்த குரு விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இந்த விரயத்துக்கு குரு வர்றதுனால ஏதாவது விரய செலவுகள் அதிகமாகுமா அல்லது அதிகப்படியான ஏதாவது தொந்தரவுகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு விரயத்துல வர்றதுனால உங்க ராசிநாதனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா புத பகவான். அந்த புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே நமக்கு சிந்தனையும் அறிவையும் நாலேஜையும் கொடுக்கக்கூடியவர். அந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் சுக்கிரனுடைய வீட்டுக்கு நட்பு வீடாக தான் அவர் கருத்தில் எடுத்துக்கலாம். அப்போ அப்பேற்பட்ட சூழல்ல அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு வர்றதுனால உங்களுக்கு விரயத்துல ஒரு சூழல்கள் இருக்கத்தான் செய்யும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா பிஸ்னஸ்ல நீங்க பெரிய அளவுக்கு முதலீடுகளை போடுறீங்க அப்படின்னா அந்த பெரிய முதலீடுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. ரொம்ப பெரிய அகலக்கால் வச்சுக்க வேண்டாம். தேவைக்கு தகுந்த மாதிரி திட்டமிடலோட நீங்க இந்த காலத்தை நீங்க பண்ணீங்க அப்படின்னா பொதுவாகவே பெரிய பாதிப்பு இல்லாமல் நீங்க பயணிச்சுக்கலாம். ஏன்னா கடந்த வருடங்கள்லாம் பார்க்கும் பொழுது அஷ்டம சனி நடந்தது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தை ராகு குரு வந்து குரு சண்டால தோசை குரு வேலை செய்யாமல் இருந்தது. இப்போ குருவும் வந்து பார்த்தீங்கன்னா தனிச்சையாக இருந்தார். ராகு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டுக்கு போயிட்டா தொழிற்ஸ்தானத்தில். ஒரு மாதிரி இடைஞ்சலோடையே பயணிச்சுட்டு தான் இருக்கீங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே இல்லை. அது இருக்கக்கூடியது 100க்கு 100% உண்மை. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய திறமைக்கு தகுந்த பரிசு கிடைக்கும், உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த ரிசல்ட் கிடைக்கும். நம்பிய காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நாள் வராத பணங்கள் வந்து சேரும் உங்களுக்கு. இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அதனால் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். விரயத்தில் குரு இருக்கிறதுனால அதை சுப செலவாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வீடு வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, அல்லது பொண்ணு கல்யாணம் பண்ணணுமா, அல்லது பையனுக்கு கல்யாணம் பண்ணணுமா, அல்லது வேறு ஏதாவது ஒரு சுப காரியங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த விரய குரு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதங்கள் கொடுக்காத மாதிரியே நகரத்தை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வேலை மாற்றம், ஒவ்வொருத்தருடைய ஆசையுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வந்து நல்ல ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிறதான். இன்னைக்கு நிறைய பேருக்கு வேலை இழந்து வேலை இல்லாமல் இன்னைக்கு நிறைய சிரமப்படுறவங்களும் நம்ம பார்க்குறோம். ஒரு சிலருடைய லைஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா வேலை இருந்தும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கால 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சோமோ அதே மாதிரியான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களையும் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு பொருளாதாரம் பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்க தான் செய்யுது. கடன் மேல் கடன் வாங்குறோம், வண்டி வாங்குறோம், கார் வாங்குறோம், அல்லது வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருள் வாங்குறோம். இன்னைக்கு பையன் ஆசைப்படுறான்னு வண்டி வாங்குறோம். எல்லாமே லோனு கடன் இப்படியே போறதுனால மன உளைச்சலோடைய பயணிக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி சூழலை இந்த விரைய குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட ஒரு சில தடைகள் வரும். அப்போ அந்த தடையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. அப்போ தடை வருதுன்னா நமக்கு இது வேண்டாம், அப்போ இதுக்கு அப்புறம் நம்ம நகர்த்து போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு லோனுக்கு போறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் செக் பண்ணிட்டு உங்களுக்கு லோன் ப்ராசஸ்க்கான வாய்ப்பு கம்மின்னு சொல்லலாம். அல்லது உங்களுக்கு வட்டி ஜாஸ்தியாக சொல்லி இப்படிலாம் இருக்குது, உங்களுக்கு வந்து அதிகமான கடன் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் வட்டி அதிகமாகுங்கன்னு சொல்லலாம். அதெல்லாம் உங்களுக்கு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் முடிஞ்சளவு கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் ரொம்ப சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஜாப் மாற்றங்களோ அல்லது பதவி ப்ரொமோஷனோ இடமாற்றமோ இந்த இயர் எண்ட்லேயாவது அல்லது அக்டோபரில் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயாவது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் மண்மனை யோகம் இருக்கிறதுனால வீடு கட்டுமான வேலைகள் ஆரம்பிக்கலாம். அல்லது கட்டின வீடு ரொம்ப தடைபட்டு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் கட்டலாம். ரொம்ப நாள் சொத்து அசையா சொத்து விற்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துட்டு இருக்கவங்களே நம்ம பார்க்குறோம். ஒரு சிலர் அசையா சொத்து வாங்கணும் அப்படிங்கிற விருப்பப்படுறவங்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த வித்துட்டு இன்னொரு புதிய லாபத்தை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு அமையவே அமையாது, விற்கவே முடியாது, ஒரு நல்ல லாபத்துக்கு வராது. பக்கத்து லேண்ட் நல்ல ரேட்டுக்கு போகும், ஆனால் நம்ம லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு போகாது. இந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா இந்த வருஷத்துல நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சொத்தை விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது எதிர்பார்த்த மாதிரி லேண்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டுமே இந்த காலகட்டம் நடக்கும். அதனால ரொம்ப நாள் இருந்த இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு பிரச்சனைகள், ஆல்ரெடி வந்து கேஸ்ல இருக்கீங்க அப்படின்னாலுமே ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி திருமண காரியங்கள் நடைபெறதுக்கும், திருமண பேச்சுவார்த்தை கைகூடி வர்றதுக்கும், காதல் திருமணங்கள் ஆகிறதுக்கும், காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வீட்டில் ஒத்துக்க மாட்டுறாங்க, அப்பா ஒத்துக்கல அம்மா ஒத்துக்கலன்னு சொல்லக்கூடிய பெண்கள் பசங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய பிரச்சனை பெரியவங்க, வயதானவர்கள், நல்ல தனிப்பட்ட ஒரு சிறு வயதினருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுகரு, ப்ரெஷர் பிரச்சனைலாம் இருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப நெருக்கடியாக இருந்த ஆரோக்கிய பிரச்சனை கூட சரியா இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டம் பெரிய கண்டங்கள் இல்லாமல், பெரிய வந்து மோசமான ஒரு சூழல் இல்லாமல் மிதுனராசி பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு நல்ல தேவைகளை பூர்த்தி செஞ்சு நகரக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. அதனால இதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் ஒரு முறையாவது நீங்கள் வந்து கோரக்கர் சித்தர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நாகப்பட்டினம் டு வேளாங்கண்ணி ரோட்ல அந்த கோரக்கர் சித்தர் கோயில் இருக்கு. அதே மாதிரி உங்க அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் அல்லது அம்மன் வழிபாடு ஏதாவது ஒன்று வியாழன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க.
அனுதினமும் உங்களுக்கு பிடிச்ச முன்னோர்கள் குலதெய்வங்களை நினைச்சு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய மாற்றங்களும் மாறுதலும் காத்துட்டு இருக்கு. நல்லது நடக்கட்டும், தைரியமா இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனால் பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான். என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால் இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு அந்த ராசி நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில் பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன் செவ்வாய் ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில் அப்படியே பயணிச்சு வருவீங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் ப்ளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ, அல்லது யோகாதிபதியுடைய புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ, அல்லது வந்து நீங்கள் கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய இன்னைக்கு டிகிரி வயசுல நீங்கள் வந்து இந்த நல்ல நாளில் பிறந்திருந்தாலோ உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அது யோகமாக கனெக்ட் ஆகும். அதனால தான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்களில் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில் ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, இல்லை அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு டேட்டு டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் டேட்டு டைம் தெரியுங்க, ஆனால் பட் ராசி நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தர உயர, எப்போ திருமணம் ஆகு, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லதொரு வீடியோவில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.